ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Cinema Bro. இதுக்கு முன்னாடி நாம் ரஜினிகாந்தம் அப்படிங்கிறதுல ரஜினியை பற்றி ஒரு 3 வீடியோ போட்டிருந்தோம். அந்த 3 வீடியோவுக்கும் உங்கள்கிட்ட இருந்து செம்ம ரெஸ்பான்ஸ். உண்மையிலேயே நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸை வந்து அந்த வீடியோக்கள் கொடுத்தது. இப்போ அதனுடைய தொடர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ரஜினிகாந்தையும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பற்றியும் காம்போவாக ஒரு வீடியோ ஒன்று போடணும்.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பா.
சிவாஜி வந்து தன்னுடைய சினிமாக்களில் வந்து அவருக்குன்னு பெஞ்ச் மார்க்காக சில கேரக்டர்ஸை வந்து உருவாக்கியிருந்தார். பராசக்தி குணசேகரன்லேருந்து வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன் வஉசி, அப்புறம் பாசமலர் திரைப்படத்தில் வந்த ராஜு, தெய்வமகன் படத்தில் வந்த சங்கர், வியட்நாம் வீடு படத்தில் வந்த பிரஸ்டீஜ் பத்மநாபன், தங்கப்பதக்கம் SP Chowdhury, இப்படி பல்வேறு வகையான தன்னுடைய கதாபாத்திரங்களில் வந்து அந்த கதாபாத்திரத்தை வந்து நிலைநிறுத்தினதில் வந்து சிவாஜிக்கு வந்து பெரிய பங்கு இருக்குது. எந்த நடிகருமே தன்னுடைய கதாபாத்திரத்தை வந்து ஸ்டாண்ட் பண்ணி வந்து அந்த பேர் நிலைக்கிறது மாதிரி வந்து நடித்த நடிகர்கள் ரொம்ப குறைவு. தமிழில் சிவாஜி மட்டும்தான் அதை மிகப்பெரிய சாதனையாக பண்ணியிருக்கார். அப்படி அவர் பண்ண ஒரு அற்புதமான திரைப்படம் வந்து பார்த்தோம்னா கௌரவம் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இந்த கௌரவம் திரைப்படத்தில் வந்து சிவாஜியுடைய கேரக்டர் பேர் வந்து பாரிஸ்டர் ரஜினிகாந்த். இந்த ரஜினிகாந்த் அப்படிங்கிற அந்த கேரக்டர் வந்து அப்படி ஒரு ப்ரெஸ்டீஜான ஒரு கேரக்டர். ஒரு கௌரவம், தன்னம்பிக்கை, தான் அப்படிங்கிற ஒரு சின்ன அகம்பாவம் எல்லாமே கலந்த ஒரு அற்புதமான ஒரு கதாபாத்திர வடிவமைப்பு. அந்த பாரிஸ்டர் ரஜினிகாந்த் வந்து 1973வது வருடம் கௌரவம் திரைப்படம் வருது. அதில் இருந்து 2 வருடங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா வந்து அபூர்வ ராகங்கள் திரைப்படம் வருது. இதில் பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் அப்படிங்கிற ஒரு நடிகர் ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தது மாதிரி சிவாஜிராவ் கெய்க்வாட் அப்படிங்கிற ஒரு புதுமுக நடிகர் வந்து சிவாஜிராவ் கெய்க்வாட்டுங்கிற பேரில் இருந்து ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒரு பேருக்கு தன்னை வந்து பாலச்சந்திரால் வந்து பேர் மாற்றப்பட்டு திரைக்கு வந்து வர்றார். அப்படி சினிமாவில் வந்து ரஜினிகாந்த் வந்துக்கிட்டு இருக்கையில் சிவாஜி பயங்கரமாக கோல வச்சுக்கிட்டு இருக்காரு. எம்ஜிஆர் ஒரு பக்கம் கோல வச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் வந்து எம்ஜிஆர் அரசியலில் வந்து சிஎம் ஆகி வந்து அவர் வந்து ஒரு பெரிய ஸ்தானத்துக்கு போயிடுறாரு. சிவாஜி தொடர்ந்து தன்னுடைய பல்வேறு படங்களில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறார். அப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப வந்து ஒரு கட்டத்தில் வந்து ரஜினி மெல்ல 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 அப்கமிங் ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறப்ப வந்து சிவாஜி தன்னுடைய இடத்த ரொம்ப ஸ்டாண்டர்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கையில சிவாஜியும் ரஜினியும் சேர்ந்து முதன் முறையாக வந்து ஹிந்தியில் வந்து அமிதாப் பச்சன் பிரான் நடித்த மஜ்பூர் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படம், ரவி டாண்டன் அப்படிங்கிற ஒரு டைரக்ட் பண்ண அந்த படம் வந்து 1974வது வருஷம் வந்து ரிலீஸ் ஆகியிருந்தது. அந்த படத்தை 1979வது வருஷம் நான் வாழ வைப்பேன் அப்படிங்கிற பேரில் வந்து சிவாஜியும் ரஜினியும் முதன் முறையாக வந்து சேர்றாங்க.
அந்த படம் எடுத்து முடிக்கப்பட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து பார்த்த எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, இந்த படத்தில் வந்து கிளைமேக்ஸில் அந்த மைக்கேல் டிசாசோ அப்படிங்கிற அந்த ரஜினிகாந்தோட கேரக்டருக்கு வந்து பெரிய ப்ரியாரிட்டி இருக்குது, அது வந்து சிவாஜி கேரக்டரை டாமினேட் பண்ணுறது மாதிரி இருக்குது. அதனால் வந்து நாம் என்ன பண்ணலாம்னா சிவாஜியுடைய கேரக்டரை அவருக்கு இருக்கிற இமேஜை வந்து நாம் காப்பாற்றணும்னா ரஜினியுடைய ரோலை வந்து நாம் வந்து ட்ரிம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியாலஜியாக யோசிக்கிறாங்க. அப்படி அந்த படத்தை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வந்து சிவாஜியும் அந்த படத்தை வந்து பார்க்குறாரு. அந்த படத்தை பார்க்கையில வந்து சிவாஜிகிட்ட வந்து சிவாஜியுடைய நட்பு வட்டத்தை சேர்ந்தவங்களும் டைரக்டர் டி ஆனந்தும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரஜினிங்கிற பையன் வந்து வளர்ந்து வர்ற ஸ்டேஜில் இருக்கான், அவனுக்கு இவ்வளோ ப்ரியாரிட்டி கொடுத்தோம்னா சரியாக இருக்குமா பாருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லல. சிவாஜி என்ன சொன்னார்னா, நாம் நிறைய சாதிச்சிட்டோம், சினிமாவில் கிட்டத்தட்ட ஒரு 30 வருடங்களை நாம் கடந்து வந்து தான் இன்றைக்கி இந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கோம். அந்த பையன் வந்து புதுசாக வந்து இப்போ தான் வாழ்க்கையை ஆரம்பித்து வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிறான். அவனுடைய வாழ்க்கையில் வந்து அவன் ரொம்ப அற்புதமாகவும் இந்த கேரக்டரை வந்து மைக்கேல் டிசாசோங்கிற கேரக்டரை நடிச்சிருக்கிறான். அவனை வந்து நாம் வந்து ட்ரிம் பண்ணியே அவன் லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணணும். அவன் ஒருத்தன் தான் வளர்ந்துட்டு போகட்டுமே, அவன் வளர்றதுனால எந்த வகையான பாதிப்பும் நமக்கு கிடையாது, நமக்கு இருக்கிற இமேஜ் அப்படியே ஆஸ் it is இருக்கும். அதனால் வந்து அந்த பையனுடைய போர்ஷன் எதையுமே ட்ரிம் பண்ணாதீங்க, அது அப்படியே வந்து ஃப்ரேமில் வரணும், அது அப்படியே வந்தால் தான் வந்து எனக்கு முழு திருப்தி தரும் அப்படின்னு சொல்லி டேரக்டர் டி ஆனந்துட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து சிவாஜி வந்து சொல்லிட்டாரு. அப்படி எடுத்த அந்த படம் தேட்டருக்கு வரையில வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து அந்த படத்தில் வந்து ரஜினிகாந்த் கேரக்டர் தான் வந்து பெரிய டாமினேட்டடாக இருந்திருக்கும். செகண்ட் ஹாஃபில் வந்து சிவாஜி மேலே ஏற்பட்ட ஒரு கொலைப்பழியை வந்து தீர்க்கிற ஒரு மிக முக்கியமான விட்னஸாகவும், கிளைமேக்ஸில் ரஜினி கேரக்டர் செத்து சிவாஜிக்கு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறது மாதிரியான ஒரு கேரக்டராக வந்து ரஜினியோட மைக்கேல் டிசாசோங்கிற கேரக்டர் வந்து பிரமாதமாக அந்த படம் ஒர்க் அவுட் ஆகி சூப்பர் ஹிட் ஆச்சு. அதுக்கு பிறகு வந்து ஜஸ்டிஸ் கோபிநாத் அப்படிங்கிற ஒரு படத்தில் சிவாஜியும் ரஜினியும் சேர்ந்து நடித்தாங்க அப்பா மகனா. அந்த படம் பெரிய ஹிட்டு கிடையாது, ஆனால் ரஜினியும் சிவாஜியும் நடித்த அந்த காம்போ வந்து ரொம்ப அற்புதமாக ஒர்க் அவுட் ஆச்சு. அப்புறம் ஒரு நீண்ட கேப்புக்கு பிறகு வந்து சிவாஜியும் ரஜினியும் சேர்ந்து நடித்த படம்னு பார்த்தீங்கன்னா வந்து விடுதலைன்னு ஒரு திரைப்படம், ஹிந்தியில் வந்து ஃபரோஸ்கான் டைரக்ட் பண்ண குர்பானிங்கிற ஒரு படத்தை வந்து ஹிந்தியில் வந்து தமிழில் ஆக்குறப்ப வந்து விடுதலைன்ற பேரில் கே பாலாஜி எடுத்தார். அதில் வந்து அம்ஜத் கான் ரோலை சிவாஜி பண்ணார், ஹீரோ ஃபரோஸ்கானோட ரோலை வந்து ரஜினிகாந்த் பண்ணார். பெரிய பொருள் செலவில் எடுக்கப்பட்ட அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகலைனாலும் ஒரு நியாயமான சக்ஸஸ் ஆச்சு. தென் அதற்கு பிறகு வந்து அமிதாப் நடித்த ஒரு ஹிந்தி படத்தை வந்து தமிழில் ரீமேக் பண்ண டைரக்டர் ராஜசேகர் பண்ணுறப்ப வந்து அந்த படத்தில் ரஜினிகாந்த் நடிக்கிற ரஜினிகாந்துக்கு அண்ணன் கதாபாத்திரமாக சிவாஜி நடித்தார். அது ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு படிக்காதவன் திரைப்படம். அப்புறம் ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்து ரஜினியும் சிவாஜியும் சேரவே இல்லாத ஒரு தருணத்தில் படையப்பா திரைப்படம் தன்னுடைய அருணாச்சலா ஃபிலிம் ப்ரொடக்ஷன் மூலமாக வந்து ரஜினி வந்து ஒரு படத்தை KS Ravikumar மூலமாக எடுக்கிறப்ப அதில் அந்த அப்பா கேரக்டர் யார் நடித்தா நல்லா இருக்கும்னு டிசைட் பண்ணுறப்ப வந்து அதில் சிவாஜி நடித்தா பிரமாதமாக இருக்கும்னு சொல்லிட்டு சிவாஜிகிட்ட வந்து ரஜினி போய் வந்து பேசி படத்தில் நீங்கள் நடிக்கணும்னு சொன்னேன். ஏப்பா வேற யாரையாவது கூட போட்டுக்கப்பா, எனக்கு ரொம்ப வயசாயிருச்சேன்னு சொன்னப்ப, இல்லைங்க நீங்கள் தான் இந்த ரோல் பண்ணணும், எனக்கு வந்து மறுபடியும் ஒரு ஆத்ம திருப்தியை நீங்கள் தரணும்னா இந்த ரோலில் நீங்கள் தான் நடிக்கணும்னு சொல்லி சிவாஜிகிட்ட ரஜினி கேட்டுக்கிட்டதுனால சிவாஜி அந்த படத்தில் நடிச்சிருந்தார். அந்த கதாபாத்திரம் ஒரு அற்புதமாக வந்து சிருஷ்டிக்கப்பட்டிருந்துச்சு. சிவாஜியுடைய கடைசி காலங்களில் வந்த திரைப்படங்களில் மிக முக்கியமான திரைப்படமாக வந்து தேவர் மகனும், கமலஹாசனோட நடித்த தேவர் மகன் திரைப்படமும், ரஜினிகாந்தோட நடித்த வந்து படையப்பா திரைப்படமும் ஒரு பெருசாக பேசப்பட்ட திரைப்படங்கள். அந்த படத்தில் வந்து ஆக்சுவலாக வந்து சிவாஜிக்கு கொடுக்கப்பட்ட சம்பளத்துடைய செக்கை வந்து சிவாஜி வந்து பார்க்குறப்ப வந்து ஒரு ஆச்சரியப்பட்டு போனார். ஒருவேளை வந்து நமக்கு தெரியாமல் கொடுத்துட்டாங்களோன்னு சொல்லிட்டு அவரே வந்து நிர்வாகத்திட்ட பேசுகிறப்ப வந்து ரஜினி வந்து என்ன சொன்னார்னா, உங்களுடைய சம்பளம் பத்தாதா அப்படின்னு கேட்டார். இல்லைப்பா சம்பளம் வந்து நிறைய பெருசாக போட்டிருக்கீங்கப்பா, 1 கோடி ரூபான்னு போட்டிருக்கு, நான் இன்னும் அவ்வளோ பெரிய சம்பளமெல்லாம் வாங்கினதே இல்லைப்பா அப்படின்னோடனே, 1 கோடிங்கிறது உங்களுடைய தகுதிக்கும் உங்களுடைய கௌரவத்துக்கும் உங்களுடைய ஆளுமைக்கும் ரொம்ப கம்மியானது. நான் கொடுத்த தொகைங்கிறது வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு தொகை தான், உங்களுக்கு முன்னாடி அது ஒரு பெரிய தொகையே கிடையாது, தயவுசெய்து இந்த தொகையை நீங்கள் ஏற்றுக்குங்கன்னு சொல்லி ரஜினியும் சிவாஜியும் அப்படி ஒரு நீண்ட பிரயாணத்தில் தான் வந்து இது பண்ணி, அதற்கு பிறகு சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ஒரு கட்டத்தில் வந்து சிவாஜியின் மரணத்திற்கு பிறகு பிரபுவுடைய கையில் வரையில வந்து அதை வந்து ஏற்கனவே மன்னன்ற ஒரு திரைப்படத்தில் சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸில் நடித்து பி வாசு டைரக்ஷனில் அந்த படம் பெரிய வெற்றி பெற்றிருந்தாலும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்து 2004வது வருடத்தில் வந்து சந்திரமுகி திரைப்படம் மணிச்சித்திரத்தாள் அப்படின்னு மலையாளத்தில் எடுக்கப்பட்டு கன்னடத்தில் ஆப்தமித்ரான்னு எடுக்கப்பட்ட அந்த படத்தை வந்து டாக்டர் பி வாசு வந்து கன்னடத்திலிருந்து தமிழுக்கு எடுக்கிறப்ப வந்து ஒரு சூப்பர் டூப்பர் சக்ஸஸ். தமிழில் வந்து 100 நாட்கள் 200 நாட்கள்ங்கிறதெல்லாம் கடந்து மறுபடியும் ஒரு 700 டேஸ் வந்து சென்னை சாந்தி தேட்டரில் ஓடி பெரிய சக்ஸஸ் ஆன அந்த படம் வந்து சிவாஜி பேனருக்கு வந்து கிடைச்ச ஒரு பெரிய இது. அதாவது அந்த படம் வந்து எந்த மாதிரியான ஒரு சூழலில் வந்து ஆரம்பிக்கப்பட்டுச்சுன்னா, பாபாவுடைய ஃபெயிலியருக்கு பிறகு ரஜினி அடுத்து நாம் யாருக்கு படம் பண்ணணும்னு நினைக்கிறப்ப வந்து அவருக்கு வந்து கரெக்டாக வந்து தமிழ் சினிமாவில் நம்ம யாருக்கு படம் பண்ணோம்னா அரசியல் ரீதியான சில சிக்கல்களாக இல்லாமல் இருக்குமேன்னு சொல்லி யோசிக்கிறப்ப சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ்க்கு நாம் ஒரு படம் பண்ணால் அது சிறப்பாக இருக்குமேன்னு சொல்லிட்டு, ஏன்னா தமிழ்நாட்டில் சிவாஜியை எதிர்க்கிற அளவுக்கு வந்து எந்த வகையான அரசியல் பின்புலம் உள்ளவர்களும் கிடையாதுங்கிறதுனால சிவாஜி ஃபிலிம்ஸை தேர்ந்தெடுத்து அந்த படத்தை வந்து சிவாஜி ஃபிலிம்ஸ்க்கு வந்து அவர் வந்து அதை பண்ணார். அது வந்து ஒரு மாஸ் ஹிட் ஆகி தமிழ் சினிமாவில் வந்து ரெக்கார்ட் பிரேக் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து இண்டஸ்ட்ரி ஹிட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ஹிட்டை வந்து கொடுத்துச்சு. ஸோ இப்படியாக சிவாஜிராவ் கெய்க்வாட் அப்படிங்கிற ஒரு மனிதன் ரஜினிகாந்தா மாறினதும், பாரிஸ்டர் ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஏற்று நடித்ததும், ஒரு யாருமே யோசிக்க முடியாத ஒரு முரணாக இருந்தாலும் இந்த ரெண்டு பேரும் வந்து தமிழ் சினிமாவில் செய்த மிகப்பெரிய சாம்ராஜ்ய பதிவுங்கிறது வந்து அசைக்க முடியாத ஒன்றாகும். சிவாஜியும் ரஜினியும் சேர்ந்து நடித்த திரைப்படங்கள் ஒரு 5-6 இருந்தாலும் அந்த திரைப்படங்கள் அத்தனையுமே தமிழ் சினிமாவின் மிகப்பெரிய வெற்றிக்கான திரைப்படங்களாகும். இதுதான் ரஜினிக்கும் சிவாஜிக்குமான ஒரு அற்புதமான கெமிஸ்ட்ரி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி ரஜினிகாந்த் சிவாஜி அவர்களை பற்றி சுவாரஸ்யமான பல விஷயங்களை நம்ம பார்த்தது மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா சம்மந்தப்பட்ட சினிமா ஸ்டப்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா வந்து நம்மளுடைய சினிமா ப்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நட்பு வட்டங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்பொழுதும் போல் உங்களிடமிருந்து விடைபெறுவது நவரத்னம் நவபாரதி. நன்றி, வணக்கம்.